வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எங்க அந்தணருங்கிறவர் யாருங்க? அவர் பிறப்பால் வர்றவருங்களா? இல்லைங்க. இதே அதிகாரத்தில் தோட்டியான் அப்படின்னு ஒரு சொல் வருதுங்க. தோட்டியான்னா அறிவோடு கூடி இந்த உலகத்தை காப்பவர்கள் என்று பொருளுங்க. ஸோ அப்போது அந்தணர் என்பது பிறப்பால் அல்ல, நடத்தையால், அவருடைய குணத்தால். ஆனால் குறள் 30 அப்படின்படி அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எல்லா உயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். இதாங்க வள்ளுவர் சொல்கிறது. எல்லா குறள்லையுமே ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, ஒரு சுவிட்ச் இருக்கும். அகர முதலில் வந்து ஆதி பகவன் அப்படின்னா முதல் சூரியன் சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி வான்மழையில் நீர்த்தன்மை குன்றிவிடும் அப்படி அந்த அந்த தன்மைங்கிறதாங்க அதில் சுவிட்சு. அதே மாதிரி இங்கே மற்ற எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறதாங்க இந்த குறளோட சுவிட்சு. அப்படின்னா எல்லா உயிர்களிடத்தும் கருணையோடு இருந்து அறநெறியோடு வாழ்பவர்களைத்தான் வள்ளுவர் சான்றோர், அதாவது அந்தணர் என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் எல்லாம் அந்தணரா இல்லை சாதாரணமானவரா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் என்னுடைய சேனலையும் பண்ணிக்கிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.